கோவை துடியலூரை அடுத்துள்ள வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கோவிலில் அணையா தீபம் ஏற்றப்பட்டது. மேலும் கோவில் முழுவதும் அலங்கார விளக்குகள் அமைக்கப்பட்டு கோவிலை சுற்றி பக்தர்களுக்கான நிழற்குடை அமைக்கும் பணிகளுக்கான கால்கோள் விழா நடைபெற்றது. கோவை துடியலூரை அடுத்துள்ள வடமதுரை அருள்மிகு விருந்தீஸ்வரர் திருக்கோவிலில் கார்த்திகை தீபத்தை முன்னிட்டு கோவிலில் அணையா தீபம் ஏற்றுதல், பிரதோஷ வழிபாடு நடைபெற்றது. இதனை முன்னிட்டு விருந்தீஸ்வரருக்கு சிறப்பு அலங்காரம் மற்றும் அபிஷேக பூஜைகள் நடைபெற்றது. மேலும் விநாயகர், தட்சிணாமூர்த்தி, முருகன், விஸ்வநாயகி அம்மன், பெருமாள், ஆஞ்சநேயர், சனீஸ்வரர், துர்க்கை அம்மன், காலபைரவர், நவகிரகங்களுக்கு சிறப்பு பூஜைகள் நடைபெற்றது. தொடர்ந்து புதியதாக அமைக்கப்பட்ட அணையா விளக்கில் கார்த்திகை தீபம் ஏற்றப்பட்டு கோவிலுக்குள் திருவிளக்குகள் வைக்கப்பட்டது. தொடர்ந்து சொக்கப்பனை எரிக்கப்பட்டது. விழாவை முன்னிட்டு கோவில் முழுவதும் அலங்கார விளக்குகள் அமைக்கப்பட்டது. மேலும் பக்தர்கள் வசதிக்காக கோவிலை சுற்றி நிழல் கூரை அமைக்க கால்கோள் போடப்பட்டது. தொடர்ந்து அனைத்து பக்தர்களுக்கும் அன்னதானம் வழங்கப்பட்டது. இதற்கு அறங்காவலர் குழு தலைவர் PV மணி தலைமை வகித்தார். செயல் அலுவலர் சந்திரமதி, அறங்காவலர்கள் அம்சவேணி பழனிசாமி, சுவாமிநாதன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். மாவட்ட கவுன்சிலர் கார்த்திக், குருடம்பாளையம் ஊராட்சி தலைவர் டி ரவி, பன்னிமடை முன்னாள் ஊராட்சி தலைவர் செல்வராஜ் ஆகியோர் சிறப்பாளர்களாக கலந்து கொண்டனர். இதில் பூசாரி தயானந்த குருக்கள், சூர்யா வெள்ளிங்கிரி, LMW Asokan, Velmurugan, Ramasundaram, Salathottam Ponnusamy, Selvakumar, Selvaraj, Thanigai Selvan, Gnanasekar, Selvam, Sethu, Mangala Akshata மண்டப உரிமையாளர் அச்சு, செந்தில்குமார், ஜெயக்குமார், ஸ்டூடியோ வேல்முருகன், அருணாநகர் சண்முகசுந்தரம் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.